இருக்காங்க. இன்றைக்கு இந்த விலைவாசி பட்டியல நான் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அண்ணா திமுக ஆட்சியில ஒரு கிலோ பச்சரிசி 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைய தினம் திமுக ஆட்சியில 77 ரூபாய்க்கு விற்குது. ஒரு கிலோ 27 ரூபாய் அதிகம். பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 50 ரூபா, இன்னைக்கு 72 ரூபாய்க்கு விற்கிது, 22 ரூபாய் அதிகம். இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ 30 ரூபா, அண்ணா திமுக ஆட்சியில இப்ப 48 ரூபா திமுக ஆட்சியில. கடலை எண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபா, திமுக ஆட்சியில 190 ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 ரூபா, அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு 400 ரூபா. துவரம்பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 74, திமுக ஆட்சியில் 130. உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 79, இன்னைக்கு 120. ஆக விலைவாசி உயர்ந்து போச்சு. முன்ன முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசுக்கு துப்பு இல்லை. ஆக ஒரு திறமையான அரசாங்கம் என்றால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்கின்ற அரசு தான் உண்மையான அரசு. அப்படி அண்ணா திமுக ஆட்சியில உண்மையான அரசாக மக்களுக்கு செயல்பட்டது. விலைவாசி உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துறதுக்கு விலை கட்டுப்பாட்டு நிதி என்று ஒரு நிதி ஒதுக்கி 100 கோடி ரூபாய் ஒதுக்கி எந்த பொருள் விலையேறினாலும் எங்கே விலை கம்மியாக இருக்கிறதோ அந்த மாநிலத்தில் போய் கொள்முதல் செஞ்சு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக இந்த விலையை சரி கட்டுகின்ற அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு அரசாங்கத்தை இப்படி மக்கள் படுகின்ற துன்பமோ விலைவாசி உயர்வு பற்றியோ எதுவுமே கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அதோட கொரோனா காலம் ஒரு வருஷம் உங்களுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு வேலை இல்லை, தொழிற்சாலைகள் திறக்கல, இன்றைக்கு கடை திறக்கல. அப்படி ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கின்ற காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். அண்ணா திமுக ஆட்சியுடைய திறமையான செயல்பாட்டின் காரணமா ஏழை மக்கள் பாதிக்காத அளவுக்கு விலைவாசியை கட்டுப்பாட்டில் வச்சிருந்தோம். இன்றைக்கு கொரோனா காலத்துல நம்முடைய ஏழை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ஓராண்டு ரேஷன் கடையில விலையில அரிசி, சர்க்கரை, எண்ணெய் எல்லாம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது போல பணம் 1000 ரூபாய் கொடுத்தோம். எல்லா குடும்பத்துக்கும் பணம் வேற 1000 ரூபாய் கொடுத்தோம். அதே நேரத்தில் தைப்பொங்கல் என்று தைப்பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் ரேஷன் கார்டு வச்சு அத்தனை பேருக்கு கொடுத்தோம். அதோட இன்னைக்கு கட்டுமான பொருட்கள் விலை இன்றைக்கு வந்து உச்சத்தை தொட்டிட்டுது. இன்னைக்கு வந்து ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சி, இன்னைக்கு 5500 ரூபாய்க்கு விற்குது. ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய்க்கு விற்குது அண்ணா திமுக ஆட்சியில, இன்னைக்கு 4500 ரூபாய்க்கு விற்குது. ஒரு செங்கல் 6 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில, இன்னைக்கு 10 ரூபா. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில 40,000, இன்னைக்கு 70,000 ஒரு டன் கம்பி திமுக ஆட்சியில் விற்குது. சிமெண்ட் வெளி மார்க்கெட்ல அண்ணா திமுக ஆட்சியில 240 ரூபா, இன்னைக்கு திமுக ஆட்சியில 350 ரூபா. மரம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, 200 மடங்கு உயர்ந்து போச்சு. இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறி அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன் கட்டுப்படுத்தல? இதுல நிறைய பணம் கிடைக்குது. சிமெண்ட் முதலாளிகிட்ட நிறைய பணம் வாங்கிக்கிறாங்க. கம்பு உற்பத்தி செய்கின்ற அந்த தொழிற்சாலை முதலாளிகிட்ட நிறைய பணம் வாங்கிக்கிறாங்க. அதனால இதை கண்டுகொள்ளாத காரணத்தினால ஏழை மக்கள், நடுமக்கள் வீடு கட்டுகின்ற நிலை மாறிவிட்டது. இனிமேல் நாமெல்லாம் வீடு கட்டினா கனவுல கட்டிக்கலாம். நல்ல இரவுல தூங்கும் போது வீடு அழகா கட்டி பார்த்துக்கலாம். திமுக ஆட்சி இருக்கிற வரை இனி நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் வீடு கட்டுகின்ற எண்ணமே தோன்றாத அளவுக்கு உச்சபட்ச விலை கட்டுமான பொருட்கள் ஏறிவிட்டது. அதோட இது கிராம நிறைந்த பகுதி, நம்முடைய விவசாயி நிறைந்த பகுதி. நானும் ஒரு விவசாயி, நானும் இன்று வரைக்கும் விவசாயி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய தொழில் விவசாயி. ஒரு விவசாயி எப்படி கஷ்டப்படுவாரு நன்றா தெரியும். இரவென்றும் பகலென்றும் பாராம வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாம ரத்தத்தை வீரவியாக மண்ணிலே சிந்தி உழைத்து அந்த உழைப்பால் வாழ்கின்றவர் விவசாயி, விவசாயி தொழிலாளி. அப்படிப்பட்ட இந்த மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம். ஏரி, குளம், குட்டை அனைத்தும் தூர்வாரப்பட்ட மண் இலவச விவசாயிகளுக்கு கொடுத்தோம். தூர்வாரியாதால ஏரி ஆழமாச்சு, பருவங்காலையில பெய்த நீர் தேக்கி வச்சு கோடை காலத்தில் நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகள் 24 மணி நேரம் மின் மோட்டார் இயக்குவதற்கு மும்முனை மின்சாரத்தை அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தோம். இப்போ ஷிப்ட் போட்டு இன்றைக்கு முறை போட்டு தான் மின்சாரத்தை கொடுக்கிறாங்க, மும்முனை மின்சாரம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது விவசாயியுடைய கோரிக்கை ஏற்று விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பெற்ற பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சார். 2 முறை தள்ளுபடி செஞ்சார். 2021 12,100 கோடி தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகள் இன்றைக்கு வறட்சியால் பாதிக்கப்பட்ட போது வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாடு அரசு, அதிமுக அரசாங்கம். அதே போல இயற்கை சீற்றம், மழை, வெள்ளம் அப்படி வருகின்ற பொழுது அதில் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த மழை வெள்ளத்தால் விவசாயியுடைய பயிர்கள் சேதமடைஞ்சா அதை கணக்கிட்டு அதற்கு சேதத்திற்கு தக்கவாறு நிவாரணம் அளித்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்தியாவிலே அதிக காப்பீட்டை விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையா பெற்று தந்த ஒரே அரசு அதிமுக அரசாங்கம். இப்படி ஏதாவது ஒரு திட்டமாவது விவசாயிகளுக்கு செஞ்சிருக்கீங்களா? கிடையாது. அது மட்டும் இல்ல, விவசாயிகள் கருவி டிராக்டர் வாங்கினா மானியம், பவர் டில்லர் வாங்கினா மானியம், பவர் ஸ்பிரேயர் மானியம், உரம் மானியம், இப்படி ஏராளமா விவசாயிகளுக்கு கொடுத்து இன்றைக்கு உற்பத்தியை பெருக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே சரியான முறையில் திட்டமிட்டு வேளாண் பெருமக்களுக்கு தேவையான உதவி செய்த காரணத்தினால இந்தியாவிலே தேசிய அளவில் உணவு தானிய உற்பத்தி கடந்த 5 ஆண்டு தொடர்ந்து தேசிய விருதை பெற்று கிறிஸ்துகர்மா என்ற தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அதே போல விவசாய தொழிலாளி பசு வீடுகள் கொடுத்தோம், விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடு, விலையில்லா கோழி. அதே போல உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் நிறைய திட்டங்கள், இப்படி நிறைய கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே நம்முடைய விவசாய தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும், பல லட்சம் மதிப்புல கட்டி கொடுக்கப்படும். இப்ப கட்டுற மாதிரி வீடெல்லாம் கிடையாது. புதுசா நம்முடைய ஏழைகளுக்கு கட்டுகின்ற வீடு இந்தியாவிலேயே இல்லாத அளவிற்கு அற்புதமான வீடு நம்முடைய ஏழை விவசாய தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். அதோட ஒவ்வொரு தீபாவளி என்றும் அதிமுக ஆட்சி வந்த உடனே நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில விவசாயிகளுக்கு, பொதுமக்களுக்கு, ஏழைகளுக்கு, பெண்களுக்கு அற்புதமான திட்டம் கொடுக்கப்படும். நிறைய அறிவிப்புகள் வெளியிடப்படும். என்ன ஸ்டாலின் சொல்றாரு, திமுக ஆட்சியில மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக எங்கே பார்த்தாலும் பரப்புரை ஆற்றிட்டு இருக்கார், பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கார் இன்றைய முதலமைச்சர், திமுக அமைச்சர்லாம். எப்ப கொடுத்தீங்க? 28 மாத காலம் கழித்து கொடுத்தீங்க. 28 மாத காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் தொடர்ந்து திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசப்பட்டது. பத்திரிகை ஊடகத்தில் அறிக்கையில, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை, உறுதிமொழியை நிறைவேற்றவில்லை என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த காரணத்தால 28 மாதம் கழிச்சு தான் அந்த 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்படித்தான் கொடுத்தாங்க. உடனே கொடுத்தாங்களா? இல்ல. அதே போல இப்பொழுது விடுபட்டவர்கள் 30 லட்சம் பேர் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. எப்போ? 52 மாசம் கழிச்சு அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. இன்னும் 8 மாசம் தான் பாக்கி இருக்குது. 8 மாசத்துக்கு 8000 ரூபாய் கொடுத்து அவர்களை வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அரசு போடுகின்ற நாடகம். ஏன் அப்பொழுதே கொடுத்திருக்கலாம்ல? ஏற்கனவே லேட்டு 28 மாசம் கழிச்சு கொடுத்தீங்க. அப்பொழுது இந்த 30 லட்சம் பேர் கொடுத்திருந்தா இன்றைக்கு இதுவரைக்கும் அவர்களுக்கும் 32 மாசத்துக்கு தேவையான அந்த உதவித்தொகை கிடைச்சிருக்கும். ஆனா அந்த குடும்ப தலைவருடைய கஷ்டத்தை பார்த்து திரு ஸ்டாலின் கொடுக்கல. அடுத்த வருஷம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இந்த 30 லட்சம் மக்களுக்கு கொடுத்தா அவருடைய வாக்குகள் கிடைக்கும் என்ற அடிப்படையில தான் இன்றைக்கு இந்த 30 லட்சம் பேருக்கு கொடுப்பதாக அறிவிச்சிருக்கார். மக்கள் மீது அக்கறைப்பட்டு கொடுக்கல, அங்க இருக்கின்ற அந்த பெண்களுடைய கஷ்டத்தை பத்தி பார்த்து கொடுக்கல. திமுகவுக்கு ஓட்டு வேணும் அடுத்த ஆண்டு, அதற்காக திரு ஸ்டாலின் அரசு போடுகின்ற திட்டம் என்பதை நாம் உணர வேண்டும். எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாடகத்தை அரங்கேற்றுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. இதே போல அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொடுக்கணும்னு சொல்லி பொய் வாக்குறுதி கொடுத்து ஓட்டுகளை எல்லாம் அவருடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு பிறகு அவர்களை கைவிட்டு விட்டார். தூய்மை பணியாளர்கள் வாக்குறுதி கொடுத்தார், அப்படியே அம்போன்னு விட்டுட்டார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வந்தா அழகழகா பேசுவாங்க, கவர்ச்சிகரமா பேசுவாங்க, மக்களை ஏமாற்றுவதற்கு எவ்வளவு தந்திரமா பேசணுமோ அவ்வளவு பேசி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு பிறகு அப்படியே மக்களை மறந்துடுவார். இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம் 150 நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தலையில. இது முழுக்க முழுக்க கிராமத்தில் இருக்கின்ற ஏழை தொழிலாளிகளுக்காக கொண்டு வரப்பட்ட 100 நாள் வேலை திட்டத்தை அதுல ஒரு பொய்ய பேசி அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த ஊழியருடைய வாக்குகளை பெறுவதற்கு 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படும் என்று ஒரு பொய்யை சொல்லி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரைக்கும் 100 நாள் வேலை திட்டத்தில் 150 நாளாக உயர்த்தல. அதுக்கு பதிலாக 100 நாள் வேலை திட்டத்தை குறைஞ்சு போய் 50 நாள் ஆகி போச்சு. 100 நாள் 50 நாள் வேலை திட்டம் ஆகி போச்சு. 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு சம்பளம் கொடுப்பது காலதாமதமாச்சு. உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மத்திய அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் முதல் கட்டமாக 2999 கோடி 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு அந்த சம்பளத்தை பெற்று தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது, அதுவும் குறிப்பா ஏழை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த ஏழை மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் தான் அதிக பேருக்கு பட்டா கொடுத்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நம்முடைய முதியோர்களுக்கு அதிகமா முதியோர் உதவித்தொகை வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சட்டப்பேரவை 110 விதிகள் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது ஒரே காலகட்டத்தில் 5 லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு சுமார் 90% முதியோர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போகணும், வேலை முடிஞ்சு வீடு திரும்ப போகணும், அதற்காக அம்மா இருசக்கர வாங்கணும். வாங்குறதுக்கு 25,000 ரூபாய் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கும் 25,000 மானியம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இவ்வளவோ அண்ணா திமுக ஆட்சியில செயல்பட்டோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய அரசு பள்ளி படித்த மாணவர்கள், இன்னைக்கு கிராம சூழ்ந்த பகுதி, இந்த அணைக்கட்டு தொகுதி கிராமம் நிறைந்த பகுதி. இந்த கிராமத்திலே அரசு பள்ளி படித்த ஏழை எளிய விவசாயி, விவசாய தொழிலாளி மகன் இன்னைக்கு மருத்துவர் ஆக வேண்டும். அவர் நீட் தேர்வில் போட்டி போட்டு மற்ற மாணவரோட மதிப்பெண் பெற்று அங்கே மருத்துவ கல்வி கிடைக்காத ஒரு சூழ்நிலை 2017-18 ஆண்டு வெறும் 9 பேர் தான் அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி கிடைச்சது. அதை எண்ணி அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அரசு பள்ளி படித்த 41% மாணவர்கள் கிட்டத்தட்ட 3,81,000 பேர் அதுல இடம்பெற்று 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமாக 2818 பேர் தேர்வாகி இன்றைக்கு மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் விவசாயி, விவசாய தொழிலாளி, சலவை தொழிலாளி, கைத்தறி நெசவு தொழிலாளி, மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளி, இப்படி அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களுடைய குழந்தைகள் இந்த 7.5 உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சு இன்னைக்கு மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்குது. அது மருத்துவ கல்வி படிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு ஒரு ரூபாய் மருத்துவ கல்வி கட்டணம் இல்லாம அனைத்தும் அரசாங்கமே செலுத்தும் என்ற உத்தரவு போட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்தது அதிமுக ஆட்சியில. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி, ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தோம். அதோட 21 பாலிடெக்னிக் கல்லூரி, அதோட 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், ஐடி, பாலிடெக்னிக், இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததின் விளைவு இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதிலே நாட்டிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு. அதான் லேப்டாப் கொடுக்குறேன் தம்பி. அது மட்டும் இல்ல, கொரோனா காலத்துல பள்ளி மூடப்பட்டு விட்டது, கல்லூரி மூடப்பட்டு விட்டது. கல்லூரியில படிக்கின்ற மாணவர்கள் ஆன்லைன்ல அது வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு எழுதுனாங்க, அழகா பாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டோம், ஆல் பாஸ் கொடுத்தோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளராக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, விவசாய தொழிலாளராக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தர மக்களுக்கும் அவர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றவாறு, அவருடைய மனநிலைக்கு ஏற்றவாறு, அவருடைய பிரச்சனைக்கு ஏற்றவாறு தீர்வு கண்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது நிறைய பாலங்கள், நல்ல சாலைகள், இதையெல்லாம் அதிமுக ஆட்சி தான் பார்க்க முடியும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. போதைப் பொருள் பல வடிவத்தில் வந்துடுது. இன்னைக்கு பத்திரிகையில சாக்லேட்ல போதைப் பொருள் விற்கிறாங்க. அதே போல திராவிட வடியில போதைப் பொருள் வந்திருக்குது. இப்படி பல ரூபத்தில் போதைப் பொருள் வந்து மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அதை பயன்படுத்தி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. இத்தனைக்கும் முடிவு கேட்டுகின்ற அடுத்த ஆண்டு இத்தனைக்கும் முடிவு கேட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலிலே நீங்கள் அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அணைக்கட்டில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. அணைக்கட்டு தாலுகா அகரம் கிராமத்தில் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்பட்டது. 2 கல்லூரி இங்க மட்டும் அதிமுக ஆட்சி. கிராமம் நிறைந்த பகுதி, கிராமத்தில் வாழ்ந்த ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படி படிப்பதற்கு 2 கல்லூரியை தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அணைக்கட்டை தலைமையிடமாக கொண்டு புதிய தாலுகா அலுவலகம் கொண்டு வரப்பட்டது. அப்துல்லாபுரம் ஆசிரமற்று ஒரு வழிச்சாலை இரு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட்டது. கருங்காலி கிராமத்தில் அகரமாற்றில் தடுப்பணை 5 கோடி மதிப்பில் கட்டப்பட்டது. அணைக்கட்டு தாலுகா அகரம் கிராமத்தில் அரியூர் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டது. நாகநதி கிராமத்தில் ஆற்றின் குறுக்கே 2.5 கோடி மதிப்பில் மேம்பாலம் கட்டப்பட்டது. இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இது அதிமுக மக்களுடைய கட்சி. அதிமுக அரசு வந்தா மக்களுடைய அரசாங்கம். மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அந்த எண்ணத்திற்கு ஏற்றவாறு அரசு செயல்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்றைய தினம் இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே தலைமையுரையாற்றிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் திரு தா வேலழகன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் மாவட்ட அருமை சகோதரர் திரு KC Veeramani அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் திரு செஞ்சி அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திரு we Ram அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற திரு சதீஷ் சங்கர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திருமதி CM Suryakala அவர்களே, திரு ஏ சேட் அவர்களே, திரு MS Babuji அவர்களே, திரு கே ஆனந்தன் அவர்களே, திரு ஜி மணிமாறன் அவர்களே, திரு ஜே நாகராஜ் அவர்களே, திரு பி சிவராமன் அவர்களே, திரு EM Umapathi அவர்களே, திரு யு கோவிந்தராஜுலு அவர்களே, திரு MPK Jothikumar அவர்களே, திரு சேரன் அவர்களே, திருமதி விஜயா மார்க்குபந்த் அவர்களே, திரு எம் புகழேந்தி அவர்களே, திரு we Chockalingam அவர்களே, திரு ஏ டி கண்ணன் அவர்களே, திரு எல் டி ஹேமந்த் குமார் அவர்களே, பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் திரு we Dasarathan அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு ஆர் ஜே மூர்த்தி அவர்களே, புரட்சி பாரத மாவட்ட செயலாளர் மாமன்ற உறுப்பினர் திரு பி மேகநாதன் அவர்களே, புதிய நீதி கட்சி மாவட்ட தலைவர் திரு சி பரத் அவர்களே, IJK கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வரி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே மற்றும் வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நம்முடைய கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். ஒருவேளை கூட்டணி கட்சி கொடுக்கப்பட்டால் கூட்டணி கட்சியுடைய வேட்பாளருக்கு அவருடைய சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காண.